ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். எப்பாவம் பலவும் இவையே செய்து இளைத்தொழிந்தேன், துப்பா நின்னடியே தொடர்ந்து ஏத்தவும் கிற்கின்றிலேன், செப்பார் திண்வரை சூழ் திருவேங்கடமாமலை என்னப்பா வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. எப்பாவும் பலவும் இவையே செய்து இளைத்தொழிந்தேன், துப்பா நின்னடியே தொடர்ந்து ஏத்தவும் கிற்கின்றிலேன், செப்பார் திண்வரை சூழ் திருவேங்கடமாமலை என் அப்பா வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. பெருமாள் எப்படி எல்லாம் கூப்பிடுறாரு பாருங்க. செப்பார் திண்வரை சூழ் திருவேங்கடமாமலை என் அப்பா, தன் என்னுடைய அப்பனே அப்படின்னு பெருமாள் அப்பான்னு கூப்பிடுறார். இங்கே செப்பார் திண்வரை சூழ், வரைனா மலைகள், செப்பு ஆர் அப்படின்னா செப்பினை ஒத்து ஒத்தன மலைகள். செப்புன்னா என்ன? நம்முடைய ஆபரணங்களை பாதுகாப்பதற்காக ஒரு பெட்டகம் வச்சுருப்போமா, அந்த பெட்டகத்துக்கு செப்புன்னு பேர். அந்த மாதிரி செப்பார் அப்படின்னா இது மாதிரி ஆபரணங்களை பாதுகாக்கின்ற பெட்டகத்திற்கு ஒப்பான மலை சூழ் திருவேங்கட மாமலை. புரிஞ்சுங்களா? செப்பா அதுவும் திண்மையான வரை, அந்த ஆபரணத்தை பாதுகாக்கிற அந்த பெட்டகமும் நல்லா கெட்டியான ஒரு மெட்டல்னால் உலோகத்தால் செஞ்சுருப்பா. அது மாதிரி இருக்காம் இந்த திருவேங்கட மாமலை. அது பெருமான் என்கிற இந்த உலகத்துக்கே பூஷணமாக இருக்கிறவனை காப்பாற்றுவதற்காக செய்யப்பட்ட ஒரு பெட்டகம் போன்ற மலை சூழ்ந்த திருவேங்கட மாமலை அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். இன்னொன்று சாதாரண அர்த்தம்னா செப்பு அப்படின்னா அழகாக செய்யப்பட்ட நல்லா பாலிஷ் பண்ணப்பட்ட திண் வரை அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். மழையினால் மழை பெஞ்சுட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மலை சர்ஃபேஸ் எல்லாம் அப்படியே பளபளன்னு பாலிஷ் பண்ண மாதிரி இருக்கும். அதற்கு அதையும் செப்புன்னு சொல்லலாம், செதுக்கப்பட்டன்னு கூட சொல்லலாம். அப்படி அழகாக செய்யப்பட்ட திடமான மலைகள் சூழ்ந்த திருவேங்கட மாமலை. உங்களுக்கு எது ஞாபகம் இருக்குமோ வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு அர்த்தம் சொன்னேன் நான். செப்புங்கிறது ஆபரணங்களை பாதுகாக்கின்ற பெட்டகத்தை போன்ற திடமான மலைகள் சூழ்ந்த திருவேங்கட மாமலை, இல்லை அழகாக செதுக்கப்பட்ட திடம திடமான மலைகள் சூழ்ந்த திருவேங்கட மாமலை என் அப்பா. பெருமாளை என்னுடைய அப்பனேன்னு கூப்பிடுறார். அப்புறம் துப்பா அப்படின்னு வார்த்தை கூப்பிட்டார். ரெண்டாவது வரியில் முதல் வார்த்தை துப்பா அப்படின்னு கூப்பிடுறார். துப்பா அப்படின்னா துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவரென்னே அப்படின்னு பெரியாழ்வார் பாசுரம். துப்புடையார், துப்புன்னா சாமர்த்தியம், சக்தி உடையவர்கள். அது மாதிரி துப்பான்னா சர்வசக்தனே, என்னை ரட்சிப்பதற்கான தேவையான எல்லா சக்தியும் உடையவனே அப்படின்னு துப்பா அப்படின்னு கூப்பிடுறான்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம இதுவரையிலும் இந்த பாசுரத்தில் மூணாவது வரியான செப்பார் தின்வரைஷும் திருவேங்கடமாமலை என்னப்பா துப்பா அப்படின்னு சொல்கிறார். இப்போ பெருமாளை அட்ரஸ் பண்ணிட்டு தன்னை பற்றி சொல்கிறார். எப்பாவம் போ எப்பாவம் பலவும் இவையே செய்து இழைத்தொழிந்தேன். எப்பாவம் பலவும், இந்த பாவத்தெல்லாம் பாதகம் அப்படின்னு சொல்லி மூன்று வகையாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று அதிபாதகம், ரெண்டாவது உபபாதகம், மூன்றாவது மகாபாதகம். புரியுதா உங்களுக்கு? அதிபாதகம்னா தானே மற்றவர்களுக்கு நேர சென்று தீங்கிழைத்தல் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். உபபாதகம் அப்படின்னா மற்றவர்கள் சொல்ல நாம் போய் அவர்களுக்கு தீங்கிழைக்கலாம். இல்லை நாம் மற்றவர்களிடம் சொல்லி அவர்கள் மூலமாக மற்றவர்களுக்கு தீங்கிழைக்கலாம். ஸோ புரிஞ்சுட்டு அதிபாதகம், உபபாதகம் வச்சு மகாபாதகம். இது வந்து ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு இல்லை, பல பேருக்கு. ஒரு ஊருக்கு தீங்கிழைத்தால், ஒரு நாட்டுக்கு தீங்கிழைத்தால் அதுதான் மகாபாதகம். இந்த மூன்று வகையான இந்த மாதிரியான எல்லா பாவச் செயல்களையும் நான் செய்து இழைத்தொழிந்தேன். அதனால் நான் கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன். புரியுறதா உங்களுக்கு? எப்பாவம் பலவும் இவையே செய்து இழைத்தொழிந்தேன். இந்த மாதிரி காரியத்தினால காரியத்திலே நான் ஈடுபட்டு இருக்கிறதுனால நின் அடியே தொடர்ந்து ஏத்தவும் கிற்கின்றிலேன். எப்போ தொடர்ந்து உன்னுடைய திருவடிகளை தொழுவதற்கு கூட என்னால் முடியாமல் போயிடுச்சு. புரிஞ்சுங்களா? நின்னடியே தொடர்ந்து ஏத்தவும் கிற்கின்றிலேன். அதுக்கான டைம் இல்லை எனக்கு, அதனால் முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா பாதகம் செஞ்சுட்டு இருக்கிறவளுக்கு பக்தி எங்கேருந்து வரும்? நின்னடியே தொடர்ந்து ஏத்தவும் கிற்கின்றிலேன். ஆனால் திடீர்னு வந்தடைந்தேன், ஏதோ ஞானம் வந்தது, உன்னை வந்தடைந்தேன், எனக்கு மே என் மேலேயே எனக்கு அனுதாபம் வந்துடுது, ஐயா தப்பாயின்னு இருக்கு, நம்ம உஜ்ஜீவிக்க வேறு வழி இல்லை போல இருக்கு, பெருமாள்கிட்ட தான் போகணுன்னு தோணி வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கண்டுருளே. இந்த மாதிரி தவறான ஆசாமியாக இருந்தால் கூட உன்னிடம் கருணை இருக்கிறது, என்னை ஏற்றுக்கொள்வாய் என்கிற தைரியத்தில் வந்து சேர்ந்தேன். அடியேனை ஆட்கொண்டருளே. அர்த்தமாக அர்த்தம் நினைக்கிறேன். பா பாசுரம் படிச்சுடலாமா? எப்பாவும் பலவும் இவையே செய்து இளைத்தொழிந்தேன் துப்பா நின்னடியே தொடர்ந்து ஏத்தவும் கிற்கின்றிலேன். செப்பார் திண்வரை சூழ் திருவேங்கடமாமலை என்னப்பா வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.